رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல்லாஹ்வின் தூதருடன் ஒப்பிடும்போது யார் கடின சித்தம் உடையவராகவும் கடுமை காட்டக்கூடியவராகவும் இருக்கின்றார் என்று குறைஷி பெண்கள் கூறினார்கள். இதுக்கான ஆன்சர் உமர் பின் அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மனித இனம் மற்றும் ஜின் இனம் இந்த இரண்டுக்கும் பொதுவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த ஒரு அருட்கொடை அல் குர்ஆன். முஸ்லிம்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் பொதுவான ஒரு நூல் தான் அல் குர்ஆன். அதனால் யார் இதிலிருந்து ஒரு எழுத்தை எடுத்து ஓதினாலும் நன்மை கிடைக்கும், ஒரு வரியை எடுத்து படித்தாலும் நேர்வழி கிடைக்கும். தொழுகை மற்றும் ஓதல் இவை நடைபெறாத வீடுகள் சவக்குழிகள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால் தொழாமல் ஓதாமல் இருந்து உங்கள் வீட்டிற்கு மலக்குமார்களை வரவிடாமல் செய்யாதீர்கள். பாழடைந்த ஒரு வீடு போல் அது மாறிவிடும். மேல் தோற்றத்தில் ஆடம்பரமாக அது தெரிந்தாலும் அந்த வீட்டில் தொழுகை, குர்ஆன் ஓதுதல் இவை இல்லை என்றால் அந்த வீட்டில் நிம்மதி, சந்தோஷம், பரக்கத் எதுவும் இருக்காது. தினமும் ஒரு நேரத்தை ஒதுக்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த குர்ஆனை எடுத்து ஓதுங்கள். நாம் சந்திக்கும் பல பிரச்சனைகளுக்கு இதன் மூலம் தீர்வு கிடைக்கும். இந்த உலகில் மட்டும் இல்லாமல் மறுமையிலும் நாம் ஓதும் இந்த குர்ஆன் நமக்காக அல்லாஹ்விடம் சாட்சி சொல்லும், பரிந்துரை செய்யும். அதிலும் குறிப்பாக சூரா பகரா மற்றும் சூரா ஆல இம்ரான் இந்த இரண்டு சூறாக்களையும் யார் வழக்கமாக ஓதி வருகின்றார்களோ அவர்களுக்காக மறுமையில் இவை இரண்டும் பரிந்துரை செய்யும். அதுவும் எப்படி வரும்? நிழல் தரும் மேகங்களை போன்றும் அணி அணியாக பறந்து வரும் பறவை கூட்டங்களை போன்றும் வருமாம். இதில் சூரா பகராவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. அதை தினமும் நாம் ஓதி வந்தால் நமக்கு இந்த உலகில் என்ன பலன் கிடைக்கும்? இதை பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். சூரா பகரா கொஞ்சம் பெரிய சூரா தான் இது. ஆனா இதை தினமும் ஓதி வந்தால் அந்த வீட்டில் ஷைத்தான் இருக்க மாட்டான், சூனியம் பலிக்காது, கந்திருஷ்டி படாது. எந்த முசீபத் இருந்தாலும் அவை எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். வீட்டில் பரக்கத் பொங்கி வழியும். கடன் வறுமை இருந்தால் டெய்லி சூரா பகராவை ஓதி பாருங்க. கடன் அடைந்து நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்தெல்லாம் ரிசுக் வரும். கஷ்டம் நீங்கி செல்வ செழிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். வீட்டில் சண்டை சச்சரவுகள், நோய் நொடிகள் இருந்தால் சூரா பகரா ஓதுங்க. குழப்பம் நோய் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த சூறாவிற்கு ஏன் இவ்வளவு சிறப்பு இருக்குன்னா, எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்படாத ஒரு சூறாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தந்துள்ளான். மார்க்கத்தின் நிறைய முக்கிய சட்ட திட்டங்கள் இந்த சூறாவில் இருக்கு. இதில் உள்ள நிறைய வசனங்களுக்கும் சிறப்பு இருக்கு. ஆயத்துல் குர்சியின் இந்த ஆயத்து சூரா பகரால தான் இருக்கு. இதை நைட்டு ஓதிட்டு தூங்குனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக ஒரு மலக்கை நிர்ணயிக்கின்றான். அந்த மலக்கு நாம் விழிக்கும் வரை நமக்காக துவா செய்து கொண்டே இருக்கும். அதுவே ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு இந்த ஆயத்தை ஓதினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொர்க்கத்தை தருகின்றான். சூரா பக்ரால இருக்கிற கடைசி ஆயத்து இதை டெய்லி இரவில் தொழுது மூன்று நாட்கள் ஓதுனா அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடிவிடுவான். மேலும் இந்த ரெண்டு ஆயத்தை இரவில் ஓதினால் அவருக்கு அதுவே போதுமானதாகிவிடும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் மூலம் இரவு வணக்கத்திற்கு சமமான நன்மை இதற்கு உண்டு என நாம் புரிந்து கொள்ளலாம். இரவில் விழித்து தொழ முடியாதவர்கள், அமல்களை செய்ய முடியாதவர்கள் சூரா பக்ராவின் கடைசி இரண்டு ஆயத்தை ஓதிக்கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணம் சென்றபோது அவர்களுக்கு மூன்று விஷயங்கள் வழங்கப்பட்டன. ஒன்று தொழுகை, இரண்டாவது சூரா பக்ராவின் கடைசி மூன்று வசனங்கள், மூன்றாவது பாவ மன்னிப்பு. சூரா பக்ராவிற்கு இந்த சிறப்பும் உண்டு. அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானம் பூமி படைப்பதற்கு ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே ஒரு கிதாபை எழுதி வைத்து விட்டான். அந்த கிதாபிலிருந்து இரண்டு ஆயத்தை இறக்கி சூரா பக்ராவை முடித்திருக்கின்றான். எந்த வீட்டில் மூன்று இரவுகள் இவை ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் ஷைத்தான் நெருங்க மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் சூரா பக்ராவின் கடைசி இரண்டு வசனங்கள் அர்ஷின் கீழிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளன எனவும் ஹதீஸ்களில் உள்ளது. இப்படி ஒரே ஒரு சூரா தான், ஆனால் பல ஹதீஸ்களில் இடம்பெற்றுள்ளது. மிஅராஜ் பயணத்தில் கொடுக்கப்பட்டது எனவும் அர்ஷின் கீழிலிருந்து கொடுக்கப்பட்ட வசனங்கள் எனவும் சில சிறப்புகள் சூரா பக்ராவிற்கு உண்டு. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை யார் வழக்கமாக ஓதி வருகிறாரோ அது அவருக்கு வளத்தை தரும், யார் ஓதாமல் கைவிட்டாரோ அவருக்கு இழப்பை தரும் என குறிப்பாக இந்த சூறாவை சுட்டி காட்டியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த வார்த்தையை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நல்ல வசதியாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும் என எப்படி இருக்க நீங்க ஆசைப்படுறீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை சூரா பக்ராவை டெய்லி ஓதுனா அல்லாஹ் அமைத்து தருவான். அதனால இந்த சூறாவை டெய்லியும் ஓத ஆரம்பிங்க.
ஒரு நாளில் ஓதி முடிக்க முடியாவிட்டால் ஒன்று ரெண்டு நாட்களில் ஓதி முடிக்க பாருங்க. இதே போல் டெய்லியும் ஓதுங்க, தொடர்ந்து ஓதி பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த வளம் உங்கள் வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த அருட்கொடையான அல் குர்ஆனை தினமும் ஓதி அதன்படி வாழ அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். இறை நம்பிக்கையாளரின் நிலை பசுமையான ஒரு மரத்தை போன்றதாகும். அது எந்த மரம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.